இதே தண்ணி எடுத்துட்டா நாங்க குடிக்கிறதா, வாழ்றதா, சாவறதா? இந்த தண்ணி எடுத்து வர்றதுன்னா எங்களை விஷத்தையே வேற வேற தண்ணி விட்டு கொன்னுருங்க. இந்த விஷம் விஷம் விட்டு கொன்னுருங்க.
விஷ விஷ விட்டு கூட எங்களை கொண்டு கொன்றலாம்.
ஊரே கூட இது பண்ணிருங்க.
எதுக்கு கொஞ்சம் கொஞ்சமா குடிக்கிறது?
என்ன இந்த தண்ணி குடிக்கிறத பாத்தீங்களா? ஒவ்வொரு ஒன்னா நல்லா இதுக்குன்னு இன்னும் திடீர்னு காய்ச்சல்.
நல்லா ஸ்கூலுக்கு போறேன், இன்னைக்கு திடீர்னு காய்ச்சல் வந்துருது.
இது ஏரியா பாரு எப்படி இருக்குன்னு.
என்னதான் பண்றது? சரி, இந்த தண்ணி நான் வடிச்சாலும் வடிச்சு வாந்தி ஆகுது, பேதி ஆகுது, திடீர் திடீர்னு காய்ச்சல் வருது.
ஒரு பஞ்சாயத்துல ஒரு எடுக்கல.
அதுதான் எங்களுக்கு மெயின் காரணம். குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே அதுதான் பிரச்சனை கண்ணு. நாங்க பஞ்சாயத்துல சொன்னா அதை பத்தி எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க.
குடிக்கிற தண்ணியில கவச்ச நாத்தம் அடிக்குது. மஞ்சள் காக்கி என்று கலர் கலராக ஊருக்குள் வரும் குடி தண்ணீர். சேறு கலந்த தண்ணியை தான் குடிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பொங்கி எழுந்த ஊர் மக்கள் நெஞ்சையே நொறுக்கி எடுத்த அதிர்ச்சி சம்பவம்.
பேருக்கு எல்லாத்துக்குமே காய்ச்சல் தான் வருது. சீக்கிரம் சாக வேண்டியது அது குடிச்சிட்டு. உடம்பு சரியில்லாத ஆகாது என்ன பண்ணும்? பஞ்சாயத்துல யாருமே எதுவுமே கண்டுக்கிறது கிடையாது.
பஞ்சாயத்துல எல்லாம் சொல்லுங்க, நம்ம குடிக்கவே தண்ணி வரலீங்க. சேறு மாதிரி வருது.
தண்ணியே குடிக்க முடியலீங்க, ரொம்ப கஷ்டம் வருது, கொல கொலன்னு வருது. எப்படி குடிக்கிறது?
தொட்டியிலேயே அப்படியே கஷ்டம் வருதுங்க. தொட்டி தண்ணிங்க
அப்புறம் குடிச்சா எங்களுக்கு நோய் தான் வரும்.
நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் அடுத்த களியனூர் ஊராட்சிக்குட்பட்ட சுற்று வட்டார பகுதிகளில் கிட்டத்தட்ட எழுநூறு குடும்பங்கள் வசிச்சுட்டு வராங்க. இந்த நிலையில தான் அங்கங்க குடிநீர் டேங்க் அமைச்சு காவிரி ஆற்றின் மூலமா அந்த ஒரு ஊர் மக்களுக்கு தண்ணீர் சப்ளை செய்யப்பட்டுட்டு வருது. இந்த நிலையில தான் இந்த ஊர் பகுதிகளில் குடிதண்ணீர் கடந்த பதினைந்து நாட்களாகவே மஞ்சள் கலரு காக்கி கலரு அப்படின்னு சாய நீரா வருவதா பொதுமக்கள் குற்றம் சாட்டியிருக்காங்க. இந்த மாதிரி தண்ணியை குடிச்சா எங்க உடம்புக்கு என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் பொங்கியும் எழுந்து பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம சில நேரங்கள்ல அந்த குடிநீர் குழாயின் மூலமா நுரையோடு அந்த தண்ணி வெளியேறுவதாகவும் அந்த பொதுமக்கள் அதிர்ச்சியா பேசியிருக்காங்க. இதுக்காக சீக்கிரமா நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் பொதுமக்கள் கோரிக்கையும் வச்சிருக்காங்க.
இதே தண்ணி எடுத்துட்டா நாங்க குடிக்கிறதா, வாழ்றதா, சாவறதா? இந்த தண்ணி எடுத்து வர்றதுன்னா எங்களை விஷத்தையே வேற வேற தண்ணி விட்டு கொன்னுருங்க. இந்த விஷம் விஷம் விட்டு கொன்னுருங்க.
விஷ விஷ விட்டு கூட எங்களை கொண்டு கொன்றலாம்.
ஊரே கூட இது பண்ணிருங்க.
எதுக்கு கொஞ்சம் கொஞ்சம் குடிக்கிறது?
என்ன இந்த தண்ணி குடிக்கிறத பாத்தீங்களா? ஒவ்வொரு PIPE ஆ நாங்க நீக்கணுமா இல்லையா?
குழந்தை நேரத்துக்கு நல்லா ஸ்கூலுக்கு போறேன், இன்னைக்கு திடீர்னு காய்ச்சல் வந்துருது.
ஒன்னா நல்லா இதுக்குன்னு இன்னும் திடீர்னு காய்ச்சல். இது ஏரியா பாரு எப்படி இருக்குன்னு.
என்னதான் பண்றது? சரி, இந்த தண்ணி நான் வடிச்சாலும் வடிச்சு வாந்தி ஆகுது, பேதி ஆகுது, திடீர் திடீர்னு காய்ச்சல் வருது.
ஒரு பஞ்சாயத்துல ஒரு எடுக்கல.
அதுதான் எங்களுக்கு மெயின் காரணம். குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே அதுதான் பிரச்சனை கண்ணு. நாங்க பஞ்சாயத்துல சொன்னா அதை பத்தி எதுவுமே கண்டுக்க மாட்டேங்கிறாங்க.
குழந்தைங்களுக்கு காய்ச்சல் வருது, பெரியவங்களுக்கு காய்ச்சல் வருது.
பேருக்கு எல்லாத்துக்குமே காய்ச்சல் தான் வருது. சீக்கிரம் சாக வேண்டியது அது குடிச்சிட்டு. உடம்பு சரியில்லாத ஆகாது என்ன பண்ணும்? பஞ்சாயத்துல யாருமே எதுவுமே கண்டுக்கிறது கிடையாது.
பஞ்சாயத்துல எல்லாம் சொன்னாங்க. சொல்லுங்க, நம்ம குடிக்கவே தண்ணி வரலீங்க. சேறு மாதிரி வருது.
தண்ணியே குடிக்க முடியலீங்க, ரொம்ப கஷ்டம் வருது, கொல கொலன்னு வருது.
ரொம்ப கஷ்டம் வருது.
எப்படி குடிக்கிறது?
தொட்டியிலேயே அப்படியே கஷ்டம் வருதுங்க. தொட்டி தண்ணிங்க.
அப்புறம் குடிச்சா எங்களுக்கு நோய் தான் வரும்.